பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நீங்க எல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்து சிரமிக்கிறதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபயர் படம் நாங்க இந்த கதையை சார் சொல்லி இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த படம் எந்த மாதிரி ஒரு படமா வரப்போகுது இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குங்கிற மாதிரி பல வகையில் திங் பண்ணி யோசித்து ஒவ்வொரு சீனையும் சார் வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி திருப்பி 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 எழுதி ஒவ்வொரு டைலாக்கையும் பார்த்து பார்த்து செஞ்சு இந்த படம் இன்னைக்கு எல்லாரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முதல்ல டைரக்டர் ஜேஸ்கே சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் படத்தில் வந்து எனக்கு டைலாக் எழுத வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் முக்கியமான அந்த ஒரு வாட்ச்மேன் கேரக்டரையும் கொடுத்து என்னை நடிக்க வச்சு இது வரைக்கும் நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன் சின்ன சின்ன வேஷங்கள் தடையரத்தாக்க தடம் அப்புறம் அநீதி அநீதி படத்துக்கு நான் டைலாக் எழுதினேன் வசந்தபால் சார் படம் அதுலேயும் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க ஆனால் இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச அந்த கேரக்டர் மாதிரி வேற எந்த படத்துலயும் கிடைக்கல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு அது நான் என்றைக்குமே அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த ஹீரோ பாலாஜி முருகதாஸ் அவர் இந்த கதைக்கு கரெக்டாக இருப்பாருங்கிறத சார் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணார் நிறைய ஆர்டிஸ்ட் பேசணும் யோசிச்சோம் இல்ல பாலாஜி முருகதாஸ் அவருடைய பாடி லாங்குவேஜ் அவர் இந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டாக இருப்பாருங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கேரக்டருக்கு அவரை ஃபிக்ஸ் பண்ணோம் அதே மாதிரி சாந்தினி மேடம் சாந்தினி மேடம் வந்து இதுல ஒரு முக்கியமான ஒரு அப்பாவி பெண் கேரக்டர் பண்ணியிருக்காங்க நீங்க பார்த்துருப்பீங்க ரொம்ப அழகா இயல்பாக அதை பண்ணாங்க சாட்சி மேடம் ரொம்ப துணிச்சலாக அந்த கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணாங்க அதே மாதிரி ரக்ஷிதா மேடம் கேரக்டரும் வந்து எல்லா லேடிஸும் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஆக இந்த எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க தமிழ்னு சொல்லி அதில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க ரொம்ப யதார்த்தமா ஒரு இயல்பான ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணாங்க அதே மாதிரி காயத்ரி ஷான் அவங்களுடைய கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகாக இது எல்லா கேரக்டருமே இஞ்சி பை இஞ்சா டைரக்டர் சார் பார்த்து பார்த்து ஒரு டேக்குக்கு பத்து டேக் ஆனாலும் சார் நினச்சது வர்ற வரைக்கும் வர்ற வரைக்கும் அதை கரெக்டாக எடுக்காமல் விடமாட்டாரு அதனால தான் இந்த படம் எல்லா வகையிலையும் அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி சதீஷ் சார் ஒவ்வொரு துறையிலையும் எடிட்டிங் கேமரா இப்படி எல்லா விஷயத்திலையும் அவருடைய முழு கவனம் இருந்தது இது ஒரு பொது டைரக்ட் பண்றாருன்னு யாரும் நம்ப முடியாத அளவுக்கு எல்லா துறையிலையும் அவர் கவனம் செலுத்தி பண்ணனால எல்லாருக்கும் திருப்பி பார்த்தவங்க எல்லாரும் மனசார பாராட்டுற அளவுக்கு இந்த படம் வந்திருக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நெக்ஸ்ட் துறை டைரக்டர் பத்திரிக்கை துறை நண்பர்களுக்கு வணக்கம் இந்த படம் பார்த்துருப்பீங்க நல்ல ஒரு சோலோ போயிட்டுருக்கு நல்ல ஒரு கருத்து மெசேஜ் எல்லாம் சொல்லி வந்திருக்கு இந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு நானும் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் ஒர்க் பண்ணியிருக்கோம் சார் அதுக்கான ஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துருந்தாரு பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் யூ ஆமா வணக்கம் ஜெயஸ்கே சாருடைய நிறுவனம் எங்களுடைய தாய் வீடு மாதிரி ஆரம்ப கால ப்ராஜெக்ட்ல இருந்து சாருடைய பயணிக்கிறோம் நாங்க ஏற்கனவே அண்டாவை ஒரு படம் சாருடைய தயாரிப்பில் நாங்கள் பண்ணியிருக்கோம் அதில் முழுமையாக எங்களுடைய திறமையெல்லாம் காட்டி நிறைய பாடல்லாம் எழுதியிருக்கேன் நான் அதுக்கு பிறகு அங்கிருந்து தலம் அமைச்சு கொடுத்தாரு சாரு கேஜி பாதுன்னு நிறைய படங்கள் பண்ணிட்டு இப்போ இந்த படத்துல ஒரு கல்யாண பாடல் எழுதியிருக்கேன் சார் டைரக்ஷன் பண்ணது மிக பெரிய மகிழ்ச்சி அது சமூக கருத்தை இன்னைக்கு நடைமுறையில் நடத்துகிற சம்பவத்தை எடுத்து துணிச்சலா அவர் பதிவு செஞ்சு நடிச்சு இவ்வளோ அழகா வந்து பண்ணிறதுக்கு அவருடைய மனசார வார்த்தைகள் பட வெற்றி அடையே மனசார வாழ்த்துக்கள் ஆ ਮੰந்தர்க்கே எல்லாருக்கும் நன்றி அண்ட் படத்தை பார்த்துட்டு வந்திருக்க எல்லா பத்திரிக்கையாளர்களுக்கும் நன்றி படத்தை பார்த்து எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லிருக்கீங்க சோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் வேளை மக்கள் அடையதுக்காக தான் இந்த மூவிய எடுத்திருக்காங்க ஃபயர் கண்டிப்பா ரொம்ப ஃபயரா வெளியில வரணும் நான் நம்புறேன் थैंक यू so much ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தட் ஃபயர் படம் நீங்கள் பார்த்து அவ்வளோ பாசிட்டிவானு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க ஸோ ஃபீலிங் ஓவர்வெல்ட் அண்ட் வெரி ஹாப்பி இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டு சே தேங்க்ஸ் டு ஜேஎஸ்கே சார் ஏன்னா இது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ரியாலிட்டி பேஸ்ட் சப்ஜெக்ட் அண்ட் இது எடுக்கிறது ஸ்க்ரீனில் கொண்டு வரத்துக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும் ஸோ தேங்க் யூ ஜேஎஸ்கே சார் ஃபார் டேக்கிங் அப் திஸ் இனிஷியேட்டிவ் இந்த படத்துல நம்ம நிறைய விமன் சேஃப்டி பத்தி பேசிருக்கோம் அவேர்னஸ் அண்ட் இந்த ரியாலிட்டி பத்தி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகணும் நனி நினச்சோம் நாங்கள் பட் அது நடந்தது சோ ஐ திங்க் அதுலேயே நம்ம படத்தோட சக்சஸ் வந்துடுச்சு ஸோ வெரி வெரி ஹாப்பி இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோம்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸ்ல பெண்கள் ஃபேஸ் பண்றாங்க அண்ட் அதுல சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணிருக்கோம் ஸோ இவ்வளோ ஒரு ஃபயரா வரும்போது ஃபயரா ஒரு டிஸ்கஷன் நடக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ நீங்க எல்லாம் கரெக்டான உங்களுடைய ரிவ்யூஸ் கொடுங்க இந்த படம்க்கு தேவையான வெற்றி கண்டிப்பா கொண்டு வரணும் அது உங்க கையில தான் இருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்துல ஒரு ரெண்டு பாட்டு பண்ணியிருக்கோம் ஒரு வெட்டிங் சாங் ஒன்னு ஒரு ரொமாண்டிக் சாங் ஸோ ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் தான் சாங் நல்லா ரீச் பண்ணி நிறைய வெட்டிங்ஸ் எல்லாம் வரும்போது நிறைய பாடல்கள் நீங்க பார்த்துருப்பீங்க அதே மாதிரி இந்த சாங்கும் ரீச் பண்ணணும்னு நாங்க வேண்டிக்கிறேன் அண்ட் மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன் எல்லாரும் வந்து வாட்ச் பண்ணுங்க எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கள் வந்து எங்கள் படத்தை பார்த்து இவ்வளோ பாசிட்டிவ் ரிவியூஸ் கொடுத்துருக்கீங்க இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்சஸா பார்க்குறேன்னா அண்ட் ஜேஎஸ்கே சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு எனக்கு அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன் இது கண்டிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய படம் நல்ல படங்கள் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வகை இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க ஸோ வெரி வெரி ஹாப்பி அதான் சொல்லணும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு அண்ட் ரிடி ஹோப் த பெஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அனைவருக்கும் மாலை வணக்கம் உங்களுடைய இந்த பாராட்டும் இந்த உற்சாக ஊக்கமும் வந்து எங்க எல்லாருக்கும் பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்திருக்கு இந்த படம் ஒரு நல்ல சிறந்த படமா வந்திருக்குன்னு நம்புறேன் நீங்க பாத்திருக்கீங்க இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு நிறைய படங்களுக்கு என்னுடைய தயாரிப்புல வந்த படங்களை வந்து சக்சஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் இந்த படம் நல்ல படம் அப்படின்னு நம்புறேன் இந்த படத்தை வந்து மக்கள் பாக்குறதுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள் என்ன மாதிரியான செய்திகள் கொண்டு போனோமோ அதை கொண்டு போய் பண்ணுங்க இந்த நேரத்துல என்னுடைய படத்துல நடிச்ச அதுவும் குறிப்பா இந்த நான்கு ஹீரோயின்ஸ் ஆஹ் சாந்தினி ஆஹ் சாக்ஷி ரச்சிதா காயத்ரி ஷேன் இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ரொம்ப ஒரு துணிச்சலான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அந்த கேரக்டரா அதை வந்து படம் படம் படமா பார்த்து அந்த கதைக்கு என்ன தேவை இருக்குன்றத அவங்க வந்து உணர்ந்து அதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்க அது எல்லா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்றது இல்ல பட் ப்ரொஃபஷனலா அவங்க எல்லாருமே அதை பதிவு கொடுத்த ஒர்கைன்றது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஆட்ஸ் ஆஃப் நன்றிகள் அதே மாதிரி எஸ்ஐயா பண்ண தமிழ் அப்புறம் ஜீவா சார் அதுக்கப்புறம் எங்க கம்ப்ளீட் குரூ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்துல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆஹ் உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி எந்த அளவுக்கு இதை முடியுமோ ரீச் பண்ணி கொடுங்க நன்றி வணக்கம் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச காசி நாகர்கோயில் காசி வெளி உலகத்துக்கு தெரியாத நிறைய முகமடிகளோட காசி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய லைஃப்ல நடந்ததை நம்ம பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி பண்ணதுதான் நான்கு கதாபாத்திரங்கள் பெண்களோட கதாபாத்திரமும் ஒரு விதத்துல அவங்களா தான் ரியல் லைஃப்ல நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி சினிமா சில கோட்டிங் பண்ணி படம் பண்ணிருக்கோம் காசின்னு பேர் வச்சதால டக்குன்னு எல்லாரும் அது கனெக்ட் ஆயிட்டாங்க ஆஹ் அதுதான் இந்த கதையோட அதான் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் அவசியம் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு கதையா பட்டுது அதனால அதை சார்ந்து அதன் பின்னணியில் என்னென்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணேன் இந்த நேரத்தில் எங்கள் ஹீரோ பாலாஜி சொல்லியா ஆகணும் நிறைய ஹீரோஸ் வந்து நான் வந்து இந்த கதையை சொன்னேன் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது ஆனால் செய்யறதுக்கு தைரியம் இல்லை நிறைய தயக்கம் காமிச்சாங்க அப்போது பாலாஜியை வந்து எனக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி தான் அறிமுகப்படுத்தினாரு பாஸ்ல அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் ஒரு நல்ல ஒரு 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 டாமினேட்டிங் கேரக்டர் ஒரு பெண்களை வந்து டாமினேட் பண்றதாகட்டும் அவர் கேரி பண்ணி கொண்டு போற விதமாகட்டும் ஒரு ஒரு ஏதோ ஒரு கர்வமான ஒரு மனிதர் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்தது பட் ஆனால் ரொம்ப ஸ்வீட்டான ஒரு நபர் இந்த கதையை உடனே அவர் சொன்ன முதல் டைலாக் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு இந்த கதாபாத்திரத்தை நான் பண்ணலன்னா யார் பண்ணுவாங்க நான் பண்றேன் சார் என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு இறங்கி பண்ணாரு ஸோ இட்ஸ் அ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ ஆல்சோ டு கிவிங் இம் இன் திஸ் கேரக்டர் நல்ல எனக்குலாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய டீம் அனைவருக்கும் நன்றி பாலாஜி பேசிட்டு யாரும் தப்ப எல்லாருக்கும் வணக்கம் பிரஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க நான் அப்பயும் ரெடி ஆயிட்டேன் சார் தான் படம் இன்னும் முடியல கொஞ்சம் லேட்டா வாங்க நாங்க டிராஃபிக்ல டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன் அதுக்கு முத மன்னிச்சுக்கோங்க நான் இப்ப இது ஒரு படம் நல்ல படம் இல்ல நல்ல இருக்கு நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன் வாழ சொன்னாரு வாழ்ந்தேன் நீங்க வந்து அதை வாழாவா பார்க்க கூடாது அந்த டேரக்டரோட இமேஜினேஷன் டேரக்டரோட கற்பனை டேரக்டரோட விஷன் அப்படி பாக்கணும் நீங்க அவர் என்ன சொன்னாரோ அத நான் செஞ்சேன் அதனால ஏதாவது கருத்து இருந்தா நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கோங்க ஸோ எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஜேஎஸ்கே சார் டேரக்ஷனில் வந்து நடித்தது ஏன்னா இன்னொரு ரெண்டு மூணு படம் என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அது வந்து எனக்கு ஒரே படத்தில் கொடுத்துட்டாரு எந்த மாதிரின்னா எந்த மாதிரி இடத்துல இட் வாஸ் வெரி குரூஷியல் ஏன்னா நம்ம ஒரு டாக்ட் வச்சு படம் பண்றோம் இந்த டேட் குள்ள படத்தை முடிக்கணும்னுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாண சாங் பாத்துருப்பீங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த சாங்லாம் நாங்க ஒரே நைட்ல ஷூட் பண்ணோம்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க எஸ் நாங்க அதெல்லாம் ஒரே நைட்ல தான் ஷூட் பண்ணோம் சோ அந்த மாதிரி ஷூட் பண்ணும் போது அதுல வந்து ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டெப்ப மிஸ் பண்ணிடக்கூடாது கூடாது நம்மளால வந்து டேக் போயிடக்கூடாது அப்படின்ட்டு ஃபார்ச்சுனேட்லி ஆஹ் டேக்லாம் எதுவும் போகல சோ ஒரே நைட்ல முடிச்சுட்டோம் அந்த சாங்க மெயினா அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்ன பாராட்டினாரு அதை வந்து இங்க அழுத்தம் திருத்தமா வந்து நான் சொல்லிக்கிறேன் அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் தான் நீங்க வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றீங்க உங்களுக்கு தெரியும் இல்லை அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது ஆஹ் சுத்தி வந்து ஒரு பத்து இருபது பேராச்சும் இருப்பாங்க டீம் மெம்பர்ஸ் க்ரூ மெம்பர்ஸ் இவங்க வந்து என்னென்ன கோரியோகிராஃப் பண்றாங்களோ மைக்ல அதைதான் நாங்க வந்து செய்யணும் அட் த சேம் டைம் ஹவ் டு மேக் ஷுர் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அதை தாண்டி நம்ம நடித்தா இதை வந்து ஆடியன்ஸை ரசிப்பாங்களா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும் அந்த அதெல்லாம் பண்ணுறதுக்கு மொதல் வந்து ஒரு தைரியம் வேணும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும் நம்ம மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் அந்த சீன்ஸ்லாம் வந்து தயங்காமல் பண்ண முடியும் நான் பண்ணியிருக்கேன் அதுவும் என்னோட ரெண்டாவது படம் இது லீடாக ஸோ

சாரி அவ்வளோ ஈஸியா எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது அதுக்கு வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு செட்ல அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதுக்கப்புறம் அவ்வளவு பேர் இருக்கும்போது அதை வந்து அந்த அதை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ் அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம் நார்மலா ஒரு படம் கூட நடிச்சிருந்தா இந்த மாதிரி படம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நியாயமா இதுக்கெல்லாம் அவர் கூட தான் சம்பளம் தரணும் நானு சரி நீங்க கேரக்டரா பாருங்க அவங்க வந்து இந்த படம் பார்க்கும் போது இன்ஃபேக்ட் இந்த படத்துல முதல் முதல்ல கமிட் ஆனது வந்து சாக்ஷி தான் எனக்கு வந்து ஒரு அப்பர் கிளாஸ்ல இன்னைக்கு சொசைட்டில இருக்கிற ஒரு ஒரு மேரீடு உமன் அதுவும் புதுசா கல்யாணம் ஆனவங்க எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்டைல் இருக்கும் அதுக்கேத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபிட்டின் ஆகிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது அது எனக்கு சாட்சி டெய்லர் மேடா கிடைச்சாங்க அவங்க கிட்ட நான் என்னை வந்து ஒரு ஒரு சீனுமே என்ன எடுக்க போறோம் அப்படிங்கறத டே ஒன்னே எல்லா ஆர்டிஸ்டுக்குமே நான் எதையும் வந்து ஸ்பாட்ல போய் எதுவுமே இம்ப்ரூவைஸ் பண்ணல நாங்க ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணமோ கதைக்கான அவசியம் அவங்க வந்து அதை பண்ணாங்க அதனால ஒரு சாதாரண எல்லா கேரக்டர் ஒரு ஸ்ட்ரென்த் பண்ணிரலாம் டான்ஸ் பண்ணிரலாம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் இங்க ஆர்டிஸ்ட் இல்லை அதை வந்து ஒரு நடிப்பா நம்ம பார்க்கணும் அவ்வளவுதான் அதை பண்ணதுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அங்க நீங்க போலீஸ் ஆபிசரா பாக்க கூடாது அங்க ஒரு அப்பாவா தான் நீங்க பாக்கணும் சட்டம் என் கையில இருந்தாலும் சட்டத்துக்குன்னு சில வரமுறைகள் இருக்கு இல்லையா சட்டத்துக்கு ஒரு லிமிடேஷன் தானே இருக்கு சட்டத்தை என்ன வேணாலும் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாத்திக்க முடியாது இல்ல எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே ரெக்கார்ட் இருக்கு கரெக்ட் அதுல ஒரு விஷயம் இருக்கும் அந்த பொண்ணு அதுதான் நான் சொல்றேன் இல்ல இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பட் ஆனா இது வந்து மீடியால எதுவும் எழுத வேண்டாம் ஏன்னா படம் இல்ல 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 நான் சொல்ல வந்தது நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல நான் சொல்ல வந்தது நீங்க கேட்டுக்கோங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதை இப்போ வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எழுத வேண்டாம்னு சொல்றேன் வேற ஒண்ணு இல்லை புரிஞ்சுதுங்களா

அதல இருந்து இருக்குற ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் சார் இப்போ இவங்களும் எல்லாமே இருக்கு சொன்னாங்க சார் சின்ன விஷயத்திலே வந்து கருத்து ஆமா இன்னைக்கு இவ்ளோ விழிப்புணர்றவங்களும் இன்னைக்கு டெய்லி நீங்க பாக்குறீங்க நேற்று ஒரு ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து என்ன பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருமே தெரியும் அப்போ சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு இன்னும் நம்ம ரீச் ஆகல பெண் உரிமைன்னு நம்ம பேசுறோம் சம உரிமைன்னு பேசுறோம் சம உரிமை கிடைச்சிருச்சான்னு பாத்தீங்கன்னா சம உரிமையோட அளவுக்குள் தான் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்க தவிர முழுசா அது கிடைச்ச மாதிரி தெரியல சோ இப்ப நம்ம இப்ப அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் அந்த அட்வைஸ விட நம்ம செல்ஃப் அட்வைஸ்னு ஒண்ணு இருக்கு நமக்கான வரமுறை நமக்கான பவுண்டரி நம்ம இருக்க வேண்டிய பாதுகாப்பு இந்த இந்த கட்டுப்பாடுகளை வந்து நமக்குள்ள வகுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு தேவைப்படுது எப்படி எ அப்படி அதாவது நீங்க இப்போ கர்நாடகால பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல போன வருஷம் நீங்க பாத்திருப்பீங்க ஒரு இளம் எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட நூத்து கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பெண்களை வந்து மிரட்டி அவர் வந்து உங்களுக்கு தெரியும் அவர் தேவகோடாவோட ரிலேட்டிவ் நினைக்கிறேன் அவ பேரன் அவர் வந்து அரஸ்ட் ஆனாரு அதுல வழியான வீடியோக்கள் நம்ம எவ்வளவு பேர் பாத்திருப்போம் எவ்வளவு பேரை வந்து அந்த வீடியோஸ் காமிச்சு அவர் மிரட்டி இருப்பாரு சோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் அதாவது அரசியல்வாதி தான் தப்பு பண்றான்னு கிடையாது எல்லா எல்லா சொசைட்டிலயும் எல்லா இடத்துலயும் ஆளுங்க இருக்கதான் செய்றாங்க அதான் சொல்றேன் எல்லா எல்லா செக்மெண்ட்லயும் இங்க இருக்காங்க இப்ப கூட நம்மளுடைய பத்திரி நண்பர்கள்ல சில பெண்கள் எங்கிட்ட பேசும்போது சொன்னாங்க எல்லா இடத்துலயும் அன்றாட நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் நான் இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ண அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேல வந்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்தாங்க அவங்க சொல்லிட்டு போறது நாங்கள் ஆட்டோ ஓட்டும் போது அன்றாடம் எங்கேயாவது ஒரு கேஸாவது நாங்கள் இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் அத்துமீறல் அதிகமா இருக்கு என்ன பண்றது நாங்க இருக்க வேண்டிய அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்லையும் எங்களுடைய அந்த ஒரு பாதுகாப்புலையும் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம்னு ஸோ அது இருக்கத்தனை செய்யுது அதை ஒன்னும் நம்ம வந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க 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 ஒரு ஒரு சதவீத மக்களுக்கு அது புரியிட்டுமே அதுதான் சொன்னேன் பெண் பிள்ளைகளை பெற்றோர் பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு ஜாக்கிரதையா வளர்க்கணும்னு ஒரு விஷயத்த சொல்லும் போது எதிரில உட்காந்து பாக்குறது வெறும் பெண்கள் மாத்திரம் பாக்க போறது இல்ல ஆண்களும் பாக்க போறாங்க அந்த ஆண்களுக்கும் குழந்தைகள் இருக்கும் இல்ல இல்ல சொல்லணும்னு கிடையாதுங்க அது ஒரு அண்டர்ஸ்ட் நம்ம ஆனா வந்து யாருக்கு ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு ஒரு அதுதான் நான் சொன்னேன் இந்த படம் பாத்துட்டு வந்தா காசி மாதிரி இருக்கக்கூடிய ஆள்கள் யாராவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன கில்ட் கிரியேட் ஆகும் அந்த கில்ட் தான் சக்சஸ் ரேட் இல்ல ஐயோ நம்ம இப்படி இருக்க கூடாதுன்னு ஒரு சின்ன தாட் கிரியேட் ஆகும் அவங்க பர்சனல் சொல்லும் போது நான் எப்படி பேசுறது நாம இப்ப கூட கூட கூப்பிட்டேன் அவங்க ஷூட்ல இருக்காங்க பெங்களூர்ல வரல பாலா கூட ஒரு ஒரு வாரம் முன்னாடி ஊர்ல இல்ல இன்னைக்கு இருந்தாரு வாங்க என்ன சாந்தினி வேற ஒரு படம் ஷூட்ல இருந்து பாதியில வந்திருக்காங்க இவங்க சாட்சியும் அதே மாதிரிதான் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வராங்க அது பர்சனல் சொல்லும் நம்ம அதை ஒருத்தர் போய் நம்ம அது ஒரு அநாகரீகமா இருக்கும் நம்ம ஒருத்தர் விமர்சனம் பண்றது பட் எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்க நாலு ஹீரோயின்ஸும் அதுல அதே மாதிரி ரச்சிதாவை பத்தி குறிப்பா சொல்லணும் இந்த கேரக்டரை சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப குடும்ப பாங்கான ரூல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு இந்த கேரக்டர்ல இருந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களும் இந்த கேரக்டரை உள்வாங்கி எங்களுக்கு வந்து செட்டில் எந்த கோஆப்ரே ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கூட கிடையாது கொடுத்தாங்க இந்த படத்துல தான் முதல் முதல்ல அவங்க சொந்த பொருள்ல டப்பிங் பேசியிருக்காங்க பாத்தீங்கன்னா எட்டு படத்துல வந்து காவல்துறையை சார்ந்தவங்களை வில்லனா காட்டுறோம் அதனால காவல்துறை மொத்தம் நம்ம மேல வர போறாங்களா வக்கீலை காட்டுறோம் ஜட்ஜ காட்டுறோம் யார காட்டல நம்ம பள்ளி தாளார காட்டுறோம் அதனால அப்படி கிடையாது இது ஒரு கேரக்டர் தான் அதனால அந்த அது மாதிரி கோவப்பட்டு வந்தாங்கன்னா அவங்க ஒண்ணு காசி மாதிரி இருந்தா மத்தவங்க தான் கோபப்படணும் அப்படியா எழுதுவாங்க மசில் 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 ரிலாக்ஸிங் மெடிசன்ஸ் வந்து அவங்க தான் கொடுப்பாங்க அதனாலதான் நானும் உங்க கிட்ட சொல்றேன் ஆமா அதான் உரசி இருக்கே இங்கே யார் ரெண்டும் காரணம் அதுதான் சொல்றாங்களா அவங்களே நாங்க தெரியாம பண்ண ஒரு தவறுதான் அது அப்படி கிடையாதுங்க அதாவது என்ன சொல்லலாம்னா ஒரு ஒருத்தங்க மேல ஒரு அன்பு காட்டும் போது தன்னை அறியாம வேற ஒரு கேரக்டர்ஸ் தான் யாரும் வந்து இவங்களுக்கு தெரியாது காசியை நம்பும் போது என்ன நினைக்கிறாங்க தனக்கான ஒரு வெளிச்சமா அவங்க பாக்குறாங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அது எப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் உங்களுக்கு இல்ல நான் நான் சொல்றேன் உங்களுக்கு இப்ப நீங்க சாந்தினி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு காதல் உருவாயிருக்கும் தன் முதல் முதல்ல வந்து ஒரு ஒரு வேலைக்கு வந்த இடத்துல தனக்கு கிடைச்ச முதலாளி அவ்வளவு ஒரு அவ்வளவு அந்யோன்யமா பழகி ஒரு குடும்பம் குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு அவர் மேல ஒரு காதல் தான் அவங்களுக்கு ஏற்படுது எப்படி அது வந்து செஞ்சது அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்றாங்கல்ல அந்த பெயின் வந்து கை தூக்கும்போதே நம்மளே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது சில நேரம் டாக்டர்ஸ்க்கு கோவரேட் பண்ண மாட்டோம் கோஆபரேட் பண்ணா மாதிரி தான் அவங்க பண்ண முடியும் நீங்க இப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம் சொல்லுங்க சொல்லுங்க சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் இல்லைன்னு நான் யாரும் சொல்லலையா நிறைய பேர் ஒதுங்கி இருக்காங்க இதுல இருந்து அவங்க வந்து வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல இதுல இருந்து வெளில வந்தா போதும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் அத காசி எவ்வளவு டாமினேட் பண்றான் எப்படி ஒரு டேக் ஆஃப் பண்ணிக்கிறான் அதை அந்த அத்துமீறல் எவ்வளவு தூரம் போகுதுங்கறதை வெளிப்படுத்துறது தான் ஆஹ் இத அவங்க கிட்ட தான் கேட்குறேன் என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றேன் நான் சினிமாக்காரன் காரன் நான் கேரவான் யாரையாவது கூப்பிட்டு இருந்தா பரவாயில்லை

பாயஸ் இருக்காங்க வெளியில எடுத்துருவாங்க சட்டத்துல ஓட்டை இருக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதால தான் தைரியமா துணிஞ்சு பண்றான் இப்போ இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான் அவன் திரும்ப அதை மீறி ஒரு ஒரு கர்ப்பிணி பெயினு கிட்ட போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும் அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலாம்ற நம்பிக்கை தான் அப்போ அதுக்கு வந்து அந்நிய நா நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி

ஏத்துப்பாங்கன்னு நம்புறோம் நல்ல படம் பண்ணிருக்கோம் நம்புறோம் நீங்க நம்புறீங்களா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா படம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோ செகண்ட் ஹாஃப் வந்து அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா ஒரு யதார்த்த சினிமாவா பண்ணணும்னு ஆசை சினிமா மேஜிக் பெருசா காட்ட வேண்டான் சரிங்களா தேங்க் யூ அப்படி இதுல வந்து த்ரில்லர் கண்ட கிளிப்ஸும் வெளியே வரும் அந்த போஸ்டர்ஸும் வரும் இதுல இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குன்றதையும் நான் ரொம்ப ரொம்ப அறிவுரை சொன்னா யாரும் திரும்பி கூட பாக்க மாட்டீங்க இது யாரோ நண்பர் சொன்னாரு கார்த்தி இல்லன்னு ஒதுக்கிட்டாப்ல

ஸ்கிரீன் டூ ஹண்ட்ரட் ஸ்கிரீன்ஸ் மேம் வேர்ல்டு வைடு வந்து இது கர்நாடகா ரிலீஸ் ஆகுது கேரளா அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது இந்த வாரம் நிறைய படங்கள் அங்க இருக்கிறதால ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்றோம் பேன் இந்தியாவா இல்லை மொழி மாற்றங்கள் செய்யப்படும்